பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 153. பக்கவாதத்தில் சுற்றி நடப்பதை. ஸோ இந்த மாதிரி சுற்றி சுற்றி நடப்பாங்க. இந்த சுற்றி நடக்கிறத என்ன எக்ஸசைஸ் பண்ணால் சரி செய்ய முடியும்? சுற்றி நடப்பதை சரி செய்ய தேவையான பயிற்சிகள். ஸோ இந்த மாதிரி ஒரு தெராபேண்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சேர் எடுத்து நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். இந்த தெராபேண்ட் எடுத்து ஒரு காலோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலை வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக கட்டிக்கணும். இந்த மாதிரி பேண்ட் வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கணும். டைட் சரி, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லூஸாக கட்டினோம்னா பேண்ட் இழுத்துட்டு வந்துடும். நல்ல பேண்டில் இந்த மாதிரி டைட்டாக கட்டிக்கணும். கட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்டை வந்து ஒரு இரும்பு கம்பியோ இல்லை ராடோ சேரோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி ஒரு இதில் வந்து நல்லா கட்டிக்கணும். இப்படி கட்டிட்டு அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நேராக உட்காந்துக்கணும். நேராக உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸசைஸ் என்னங்கிறத பண்ணுறதை ஆரம்பிக்கலாம். இப்படி நேராக உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேண்டை இப்படி இழுக்கணும். இழுத்து இந்த பக்கம் இப்படி கொண்டுட்டு போகணும். இப்படி கொண்டுட்டு போனோம்னா இந்த ஹிப்பு பாருங்க உள்ளார இப்படி வர ஆரம்பிக்கும். ஸோ இழுத்து அதே மாதிரி ஒரு 10 செகண்ட்ஸ் இந்த பொசிஷனில் வச்சுட்டு அப்புறம் நியூட்ரல் பாருங்க. எகைன் பாருங்க, இந்த மாதிரி இழுத்து ஒரு 10 செகண்ட்ஸ் 1 2 3 4 5 6 7 8 9 10. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக நல்லா உட்காந்துட்டு இந்த காலை எடுத்து இந்த பக்கம் வைக்கணும். இந்த பக்கம் உள் பக்கம். அப்போ பார்த்தீங்கன்னா ஹிப்பு பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளார வரும். திருப்பி இந்த பேண்ட் எடுத்து வெளியில, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலை தாண்டி வெளியில. ஸோ இது ஒரு பயிற்சியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், இந்த எக்ஸசைஸ் மட்டும் பண்ணால் பத்தாது. சும்மா இருக்கிற டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு சேரோ ஒரு ஸ்டூலோ ஒரு சோஃபாவில் கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு இந்த காலை பார்த்தீங்கன்னா இப்படி மேலே தூக்கி வச்சுக்கணும். இப்படி தூக்கி உட்காந்து ஒரு 10 செகண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த காலை கீழே வச்சுட்டு இந்த காலை தூக்கி உட்காந்து இந்த மாதிரி இந்த ரெண்டு பயிற்சியையும் மாற்றி மாற்றி பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இந்த கால் சுற்றுறது ஒரு ஓவரால் பீரியடில் சரியாக ஆரம்பிச்சிடும். இது ஒரு ஈஸியான எக்ஸசைஸ் தான். இந்த எக்ஸசைஸை எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் ரெடியாக முடியும். Thank you.